என் தங்கமே, ஒரு நிமிடம் நில். நீ ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வேகமான வாழ்க்கை பெருவெள்ளத்தில் ஒரு கணம் நின்று நான் சொல்வதைக் கேள். நீ தேடிக்கொண்டிருக்கும் பதில்கள், நீ போராடிக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள், நீ அடையத் துடிக்கும் வெற்றிகள் எல்லாவற்றிற்கும் ஆதாரம் சில எளிய விதிகள்தான். அவை உனக்கு வெளியிலிருந்து வருபவை அல்ல. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும், உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு இதய துடிப்பிலும் எழுதப்பட்டிருக்கும் விதிகள் அவை. அந்த விதிகளை நீ புரிந்து கொள்ளாத வரை வாழ்க்கை உன்னுடன் ஒரு கடுமையான ஆட்டத்தை ஆடும். அது உன்னை அலைக்கழிக்கும், சோதிக்கும், சில சமயங்களில் உடைத்து நொறுக்கவும் செய்யும். ஆனால் நீ அவற்றை ஒருமுறை ஆழமாக புரிந்து கொண்டு விட்டால் இந்த மொத்த பிரபஞ்சமும் உனக்காக தன் ஆட்டத்தை மாற்றிக்கொள்ளும். அப்போது வாழ்க்கை உன் எதிரி அல்ல, அது உனது ஆசான். சிவதாண்டவம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லப் போவதில்லை. அதைவிட மேலாக உங்கள் வாழ்க்கை பயணத்தின் திசையை மாற்றக்கூடிய 20 முக்கியமான சத்தியங்களை, 20 பிரபஞ்ச விதிகளை நேரடியாக உங்கள் இதயத்தில் விதைக்கப் போகிறேன். இது வெறும் அறிவுரை அல்ல, இது ஒரு ஞான பகிர்வு. உங்கள் காதுகளை மட்டும் திறக்காதீர்கள், உங்கள் ஆன்மாவையும் திறந்து கொண்டு கேளுங்கள். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றப் போகிறது.
விதி எண் 1. யார் என்ன நினைப்பார்கள் என்ற கவலையை இன்றோடு குப்பையில் போடு. தங்கமே, இதை ஆழமாக புரிந்து கொள். மற்றவர்களின் அபிப்பிராயம் என்பது அவர்கள் கண்ணாடி, உன் பிம்பம் அல்ல. அவர்கள் தங்கள் அனுபவங்கள், தங்கள் காயங்கள், தங்கள் நம்பிக்கைகள் வழியாகத்தான் உன்னை பார்க்கிறார்கள். அதனால் நீ தங்கமாக இருந்தாலும் சிலருக்கு பித்தளையாகத்தான் தெரிவாய். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீ சிந்திக்கத் தொடங்கும் ஒவ்வொரு நொடியும் நீ உன் வாழ்க்கையை வாழவில்லை. அவர்கள் உனக்கு விதித்திருக்கும் ஒரு சிறிய கூண்டிற்குள் சிறைப்படுகிறாய். உன் கதையின் கதாநாயகன் நீ. பார்வையாளர்களின் கைத்தட்டலுக்காக உன் உண்மையான வசனத்தை மாற்றாதே. உன் தனித்துவம்தான் உன் சக்தி. விதி எண் 2. நீ செய்யும் தவறுகள்தான் உன் வெற்றி மாளிகையின் படிக்கட்டுகள். ஒரு குழந்தை நடப்பதற்கு முன் 1000 முறை கீழே விழுகிறது. அது ஒவ்வொரு முறை விழும்போதும் அழுதாலும் முயற்சி செய்வதை நிறுத்துவதில்லை. ஆனால் நாமோ வளர்ந்த பிறகு ஒரே ஒரு முறை விழுந்தாலே என்னால் முடியாது என்று பயணத்தையே நிறுத்திவிடுகிறோம். தங்கமே, தவறு என்பது தோல்வி அல்ல, அது பாடம். அது உனக்கு சொல்கிறது, இந்த வழியில் போகாதே, வேறு வழியை முயற்சி செய் என்று. தவறு செய்ய அஞ்சாதே, ஆனால் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்யும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. ஒவ்வொரு காயமும் உன்னை ஞானியாக்க வேண்டும்.
விதி எண் 3. தனிமையில் இருப்பதை வரம் என நினை. நம் சமூகம் தனிமையை ஒரு சாபத்தை போல பார்க்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தனிமைதான் உன்னை நீயே சந்திக்கும் ஒரே இடம்.
கூட்டத்தில் நீ ஒரு தந்தையாக, மகனாக, நண்பனாக, ஊழியனாக பல முகமூடிகளை அணிந்திருக்கிறாய். தனிமையில் மட்டுமே நீ நீயாக இருக்கிறாய். உலகத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள், மிகச்சிறந்த கலைகள், ஆழமான ஞானங்கள் எல்லாம் தனிமையில்தான் பிறந்தன. உன் மனதின் சத்தத்தை கேட்க நீ முதலில் உலகின் சத்தத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். விதி எண் 4. உன்னை நீயே மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து. இதுதான் மன அமைதியை அழிக்கும் மிகப்பெரிய விஷம். ஒரு ரோஜா பூ தன்னை ஒரு சூரியகாந்தி பூவுடன் ஒப்பிட்டுக் கொள்வதில்லை. இரண்டும் வேறு வேறு, இரண்டுமே அழகு. நீ ஒரு தனித்துவமான படைப்பு. உனக்கான திறமைகள், உனக்கான பலவீனங்கள், உனக்கான பாதை என்று ஒன்று இருக்கிறது. நீ சமூக வலைதளங்களில் பார்க்கும் வெற்றி பெற்ற மனிதர்களின் வாழ்க்கையின் ஒரு சிறு துளியை மட்டுமே பார்க்கிறாய். அவர்களின் போராட்டங்களையோ கண்ணீரையோ நீ பார்ப்பதில்லை. உன் பயணத்தில் கவனம் செலுத்து. நேற்று இருந்ததை விட இன்று நீ சிறந்தவனா என்பதே உன் ஒரே போட்டியாக இருக்க வேண்டும்.
விதி எண் 5. உன்னை நீ மதிக்காதவரை இந்த உலகம் உன்னை ஒருபோதும் மதிக்காது. தங்கமே, இது மிக முக்கியமான விதி. உன் சுயமரியாதை என்பது நீ மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கும் ஒன்றல்ல. அது உனக்குள்ளிருந்து வரவேண்டியது. நீயே உன்னை தாழ்வாக நினைத்தால் உலகம் உன்னை எப்படி உயரத்தில் வைக்கும்? உன் மதிப்பு நீ அணியும் ஆடையிலோ ஓட்டும் வண்டியிலோ இல்லை. அது உன் குணத்திலும் நீ கொடுக்கும் வாக்கின் சத்தியத்திலும் உன் செயல்களின் நேர்மையிலும் தான் இருக்கிறது. நீ ஒரு ராஜாவைப் போல உன்னை நடத்தினால்தான் உலகம் உன்னை ஒரு ராஜாவாக பார்க்கும். விதி எண் 6. கனவு காண்பது மட்டும் போதாது, ரத்தம் சிந்தி உழைக்க தயாராக இரு. கனவு காண்பது எளிது. அதற்காக ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உலகம் உறங்கும்போது நீ விழித்திருந்து உழைப்பதுதான் கடினம். பிரபஞ்சம் வெறும் ஆசைகளுக்கு பதிலளிப்பதில்லை, அது செயல்களுக்கு மட்டுமே பதிலளிக்கிறது. உன் வியர்வையின் ஒவ்வொரு துளியும் நீ பிரபஞ்சத்திற்கு எழுதும் பிரார்த்தனை. இந்த உலகம் பேசுபவர்களை வேடிக்கை பார்க்கும், ஆனால் செய்து காட்டுபவர்களையே வணங்கும்.
விதி எண் 7. உன் வெற்றியின் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. இதை தவறாக புரிந்து கொள்ளாதே. இது பொறாமையை பற்றியதல்ல, இது சக்தியை பற்றியது. ஒரு விதை பூமிக்கு அடியில் அமைதியாக முளைக்கும் வரைதான் பாதுகாப்பாக இருக்கும். நீ அதை ஒவ்வொரு நாளும் தோண்டி பார்த்தால் அது செத்துவிடும். உன் லட்சியங்களும் அப்படித்தான். நீ அதை பற்றி பலரிடமும் பேசும்போது அவர்களின் சந்தேகங்களும் எதிர்மறை எண்ணங்களும் உன் சக்தியை குறைத்துவிடும். மௌனமாக கடினமாக உழை. உன் வெற்றி இந்த உலகையே அக்லு ஷீதல்னி சத்தத்துடன் திரும்பி பார்க்க வைக்கும்.
விதி எண் 8. எல்லோரிடமும் அன்பாக இரு, ஆனால் யாரையும் முழுமையாக நம்பாதே. தங்கமே, இது ஒரு முரண்பாடாக தோன்றலாம், ஆனால் இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். உன் இதயம் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் உன் கோட்டையின் சாவியை யாரிடமும் கொடுக்காதே. மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். இன்று உனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் நாளை மிக எளிதாக உன்னை காயப்படுத்த முடியும். ஆகவே விழிப்புடன் இரு. அன்பு செலுத்து, ஆனால் உன் பாதுகாப்பு உன் கையில் இருக்கட்டும். ஏனென்றால் இருள் வந்தவுடன் உன் சொந்த நிழல் கூட உன்னை கைவிட்டுவிடும்.
விதி எண் 9. தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துவிடு. சில போர்களில் வெற்றி பெறுவதை விட பங்கேற்காமல் இருப்பதே புத்திசாலித்தனம். உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எல்லோரிடமும் இல்லை. சூரியன் தான் ஒளி தருவதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. உன் தரம் உன் செயல்களில் வெளிப்பட வேண்டுமே தவிர வார்த்தைகளில் அல்ல. முட்டாள்களிடம் ஜெயிப்பதை விட அவர்களிடம் ஒரு புன்னகையுடன் தோற்று விலகி செல்வதே உன் மன அமைதிக்கு நல்லது. விதி எண் 10. பணம் முக்கியம்தான், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. பணம் ஒரு அற்புதமான கருவி, ஆனால் ஒரு மோசமான எஜமான். அது உனக்கு வசதிகளை தரும், ஆனால் சந்தோஷத்தை தராது. பணத்தால் ஒரு விலையுயர்ந்த கட்டிலை வாங்க முடியும், ஆனால் நிம்மதியான தூக்கத்தை வாங்க முடியாது. நல்ல உணவை வாங்க முடியும், ஆனால் பசியை வாங்க முடியாது. ஆகவே பணத்தை தேடும் பயணத்தில் நீ ஆரோக்கியம், நீ பந்தாலு, உன் மன அமைதியை தொலைத்து விடாதே. விதி எண் 11. நன்றி சொல்ல பழகிக்கொள். ஒவ்வொரு காலையிலும் நீ உயிருடன் எழுந்திருப்பதற்காக நன்றி சொல். நீ உண்ணும் உணவிற்காக நன்றி சொல். உன்னிடம் இருப்பவற்றிற்காக நீ மனதார நன்றி சொல்லாதவரை உனக்கு வேண்டியவை ஒருபோதும் கிடைக்காது. நன்றி உணர்வுதான் பிரபஞ்சத்தின் செல்வங்களை ஈர்க்கும் மிகப்பெரிய காந்தம். இல்லாததை பற்றி புலம்புவதை நிறுத்தி இருப்பதை எண்ணி மகிழும்போது இல்லாததும் உன்னை தேடி வரும். விதி எண் 12. பொறுமையாக இரு. ஒரு மூங்கில் மரம் முதல் 4 வருடங்கள் பூமிக்கு கீழே தன் வேர்களை மட்டுமே வளர்க்கிறது. வெளியே எந்த வளர்ச்சியும் தெரிவதில்லை. ஆனால் 5வது வருடத்தில் அது சில வாரங்களில் 90 அடி உயரம் வளர்கிறது. உன் வாழ்க்கையும் அப்படிதான். நீ உழைக்கும்போது பலன் உடனடியாக தெரியவில்லை என்றால் துவண்டு விடாதே. நீ உன் வேர்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். அவசரப்படுபவர்கள் அழகான எதையும் உருவாக்குவதில்லை. பிரபஞ்சத்தின் நேரம் எப்போதும் சரியானது. விதி எண் 13. உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கையில் எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இருக்காது. மழை பெய்வதையோ காற்றடிப்பதையோ உன்னால் தடுக்க முடியாது. அதுபோல சில மனிதர்களின் குணங்களையும் சில சூழ்நிலைகளையும் உன்னால் மாற்ற முடியாது. ஓடும் நதியின் திசையை மாற்ற முயற்சி செய்வது முட்டாள்தனம். அதற்கேற்ப படகை ஓட்ட கற்றுக்கொள்வதே ஞானம். எதை மாற்ற வேண்டுமோ அதனாய் போராடு. மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள்.
விதி எண் 14. மற்றவர்களை மன்னித்துவிடு. அது அவர்களுக்காக அல்ல, உனக்காக. மன்னிப்பு என்பது அவர்கள் செய்த தவறு சரி என்று சொல்வதல்ல. அந்த தவறு இனி என் மன அமைதியை கெடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று உனக்கு நீயே சொல்லிக் கொள்வது. மன்னிக்காத வரை நீ அவர்களை உன் மனதில் ஒரு கைதி போல சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்த பாரத்தை இறக்கி வை. நீ சுதந்திரமாக பறக்க அந்த சுமையை நீ கீழே போட்டே ஆக வேண்டும். விதி எண் 15. உதவி செய், ஆனால் எதையும் திரும்ப எதிர்பார்க்காதே. ஒரு மலர் தன் வாசனைக்காக யாரிடமும் பணம் கேட்பதில்லை. ஒரு நதி தன் நீருக்காக யாரிடமும் நன்றி எதிர்பார்ப்பதில்லை. கொடுப்பது உன் இயல்பாக இருக்கட்டும். நீ கொடுக்கும் உதவிக்கான பலன் நீ உதவி செய்தவரிடமிருந்துதான் வரவேண்டும் என்பதில்லை. அது வேறு ஒரு ரூபத்தில், வேறு ஒரு இடத்திலிருந்து பிரபஞ்சத்தால் உனக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். விதி எண் 16. மாற்றம் மட்டுமே மாறாதது. இன்று உச்சத்தில் இருக்கும் இலை நாளை சருகாக கீழே விழும். இன்று வறண்டிருக்கும் பூமி நாளை மழையால் பசுமையாகும். நீ பிடித்து வைத்திருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்று உன்னுடன் இருப்பவர்கள் நாளை இல்லாமல் போகலாம். இன்று நீ இருக்கும் நிலை நாளை இல்லாமல் போகலாம். வாழ்க்கையின் இந்த ஓட்டத்துடன் சேர்ந்து பயணிக்க கற்றுக்கொள். எதனுடனும் உன்னை அதிகமாக பிணைத்துக் கொள்ளாதே.
விதி எண் 17. உன் ஆரோக்கியம்தான் உன் மிகப்பெரிய சொத்து. நீ வாழும் உண்மையான வீடு உன் உடல்தான். அதை ஒரு கோவிலாக மதி. பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு பிறகு இழந்த ஆரோக்கியத்தை மீட்பதற்காக சம்பாதித்த பணத்தை இழப்பவன் புத்திமான் அல்ல. நீ தினமும் உண்ணும் உணவு, செய்யும் உடற்பயிற்சி, உன் தூக்கம், இவைதான் உன் எதிர்காலத்திற்கான மிகப்பெரிய முதலீடுகள். விதி எண் 18. ஆரம் இந்த உலகில் மிக சக்தி வாய்ந்த மருந்து. இன்று உனக்கு இதயம் வெடிப்பது போல தோன்றும் ஒரு வலி, சில வருடங்கள் கழித்து பார்க்கும்போது ஒரு சின்ன கீத்தை போல தெரியும். இன்று உனக்கு மலையளவு தெரியும் ஒரு பிரச்சனை, சில வருடங்கள் கழித்து பார்க்கும்போது ஒரு கடுகு போல தெரியும். காலம் எல்லா காயங்களையும் ஆற்றும். அதற்கு நீ அவகாசம் கொடுக்க வேண்டும்.
விதி எண் 19. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை, உன் பிரச்சனைகள் உட்பட. சூரியனுக்கு பிறகு சந்திரன், இன்பத்திற்கு பிறகு துன்பம். இது வாழ்க்கையின் இயல்பு. ஆகவே துன்பம் வரும்போது உடைந்து போகாதே, இதுவும் கடந்து போகும் என்று அறி. இன்பம் வரும்போது தலைக்கணம் கொள்ளாதே, இதுவும் நிரந்தரமல்ல என்று உணர். இந்த இரண்டையும் சமமாக பார்க்க கற்றுக்கொண்டவன் ஞானியாகிறான். விதி எண் 20. உன் பிறப்பும் இறப்பும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டவை. நீ எப்போது பிறந்தாய் என்பது உன் கையில் இல்லை. நீ எப்போது இறப்பாய் என்பதும் உன் கையில் இல்லை. இந்த இடைப்பட்ட பயணத்தை, இந்த அற்புத வாய்ப்பை எப்படி வாழ்கிறாய் என்பது மட்டுமே உன் கையில் இருக்கிறது.
வெறுப்பையும் பகையையும் சேகரித்து வைக்க இந்த வாழ்க்கை மிக மிகச் சிறியது. நீ போகும்போது உன்னுடன் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரே சொத்து நீ மற்றவர்களுக்கு கொடுத்த அன்பு மட்டுமே.
என் தங்கமே, இந்த 20 விதிகளும் வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல. அவை இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் சிவனின் தாண்டவத்தை போன்றது. சிருஷ்டி, ஸ்திதி, லய, படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தாளத்தில் அது ஆடுகிறது. இந்த தாண்டவத்தின் தாளத்திற்கேற்ப நீ ஆடினால் வாழ்க்கை உனக்கு ஒரு ஆனந்த நடனமாக அமையும். நீ தாளத்தை மீறினால் அது உன்னை அழித்துவிடும். தேர்வு உன் கையில் இருக்கிறது. நீ வெறுமனே வாழ்க்கையின் அலைகளால் அலைக்கழிக்கப்படும் ஒரு சிறு துரும்பு போல இருக்கப் போகிறாயா, அல்லது அதன் ஒவ்வொரு அசைவையும் புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த ஆட்டத்தில் நீயும் ஒரு பாகமாகப் போகிறாயா?
வாழ்க்கையின் இந்த ஆழமான விதிகளைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இந்த சிவதாண்டவத்தில் நீங்களும் இணையுங்கள். இது வெறும் பொழுதுபோக்கிற்கான சேனல் அல்ல. இது உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கான ஒரு பட்டறை. இன்று சிவதாண்டவம் சேனலுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தில் ஒரு சின்ன மாற்றத்தின் தீப்பொறியை உண்டாக்கியிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். உங்களுக்கும் இதுபோன்ற வாழ்க்கை பாடங்கள் தெரிந்தால் அதை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஞானம் மற்றவர்களுக்கு வழிகாட்டட்டும். அடுத்த வீடியோவில் இந்த பிரபஞ்சத்தின் வேறொரு ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பாயிருங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள்.